அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வரும் எதிர்க்கட்சி தலைவரும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் இளைஞர் அணியின் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் குமார் அவர்களின் ஏற்பாட்டில் கோவிலில் சிறப்பு அபிஷேகம், இரத்த தான முகாம் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கழகத்தின் மாவட்ட செயலாளர் திருக்கலிக்குன்றம் எஸ் ஆறுமுகம், கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் பெரும்பாக்கம் இ ராஜசேகர், கழகத்தின் மகளிரணி இணைச் செயலாளர் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் மாமல்லபுரம் பேரூராட்சி தலைவர் யஸ்வந்த் ராவ், வணக்கத்துக்குரிய மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்பு சகோதரர் அப்பாஸ் அலி, மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் அருமை சகோதரர் சுரேஷ் ராமச்சந்திரன், ஒன்றிய கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர்கள் குட்டி என்ற நந்தகுமார், தையூர் குமரவேல் மற்றும் மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தின் இணைச் செயலாளர் முன்னாள் முள்ளிகுளத்து ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரர் நம்முடைய GK Babu, வணக்கத்துக்குரிய கழகத்தின் ஆலப்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் கழகத்தின் பொருளாளருமான அன்பு சகோதரர் ஆலப்பாக்கம் சல்குரு மற்றும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முக்கிய நிர்வாகிகள் பேரவை துணை செயலாளர் அன்பு சகோதரர் அரபாத் மற்றும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட முக்கிய நிர்வாகிகள் கழகத்தின் துணை செயலாளர் ஆனந்த், பையனூர் ஊராட்சி மன்ற தலைவர் தணிகாசலம், சுரேஷ், சரவணன் மற்றும் கழகத்தில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டுள்ளனர். அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதல்வராக வேண்டும் என இரத்த தானம், கோவிலில் சிறப்பு அபிஷேகம், ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் வணக்கத்துக்குரிய பையனூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் கழகத்தின் எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் குமார் அவர்களுக்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர், அவரே எம்மை காக்கும் தலைவர். நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர், அவரே எம்மை காக்கும் தலைவர். எடப்பாடியாரின் ஆட்சி தந்த மாற்றம் நம்மை செழிப்பாக்கி இன்று பெருமிதமாயாக்குதே. துயர் வந்த போதும் கடமை கொண்டு காத்து நம்மை தடை மீறச் செய்தே நம்மை காத்திட்டார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே.
உழவன் துயரம் அதை போக்கினார், உழைத்தே உயர வழி காட்டினார். இளைஞர் வாழ்வில் வேலை வாய்ப்பினை அமைத்திங்கு ஒளியேற்றினார். பேரிடர் அதை புறமோட்டிய மானிடர் மனம் மகிழ்வாக்கிய தாய் தமிழகம் தலை தூக்கிட நல்லாட்சி அளித்தார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. வெளிநாட்டு முதலீட்டை உருவாக்கியே தமிழ்நாட்டை உலகுக்கே வழிகாட்டினார். பல திட்டம் பல சட்டம் செயலாக்கியே மனதினில் ஒளியேற்றினார்.